வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அது என்ன கேள்வி அப்படின்னா, திருச்சிராப்பள்ளியிலிருந்து மங்களூருக்கு ட்ரெயின் இருக்கா, அப்படி இருந்தால் அது என்னென்னைக்கு இருக்குது, எந்த டயத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தார். நிச்சயமாக அதை சொல்ல வேண்டிய கடமை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது திருச்சியில் இருந்து அல்லது திருச்சி வழியாக இயங்கக்கூடிய இரண்டு ரயில்கள் மங்களூருக்கு செல்கிறது. இப்போது பெங்களூரு மங்களூரு ரெண்டுமே கர்நாடகாவின் முக்கியமான பகுதிகளாக இருக்கிறது. பெங்களூர் அப்படிங்கிறது ஒரு செட் ஆஃப் குரூப்புக்கு ரொம்பவும் வசதியான ஒரு நகரமாக இருக்கிறது. அதே மாதிரி கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய நகரமாக இருக்கிறது மங்களூரு. இந்த மங்களூர் போனால் தான் நம்ம கோவா போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது திருச்சியில் இருந்து இரண்டு ரயில்கள் மங்களூருக்கு இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி முதலாவதாக இயக்கப்படக்கூடிய ரயில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. இந்த ட்ரெயின் தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். சென்னை எழும்பூரில் இருந்து புறப்படக்கூடிய ரயில் இப்போது தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரயிலானது திருச்சிக்கு காலையில் நாலு ஐம்பது மணிக்கு வந்து சேர்கிறது. திருச்சியிலிருந்து கிட்டத்தட்ட எல்லா நிறுத்தங்கள்லையும் நின்று செல்லக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. திருச்சி போர்ட்டு, அதே மாதிரி குளித்தலை, குளித்தலையிலிருந்து கரூர், கரூர்லேருந்து ஈரோடு, ஈரோடில் இருந்து திருப்பூர், திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் நார்த் இந்த நிலையங்களை நின்று செல்வது மட்டுமல்லாமல் போத்தனூர்லேயும் நின்று செல்லக்கூடிய இந்த ரயில் எல்லா நிறுத்தங்களையும் நின்று செல்கிறது. பாண்டிச்சேரியின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மாஹியையும் இந்த ட்ரெயினானது கவர் பண்ணுகிறது. கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டரை இந்த ரயில் கடந்து செல்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். மங்களூர் ஜங்ஷனுக்கு இந்த ட்ரெயின் போகாது. காலையில் நாலு ஐம்பது மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அன்னைக்கு ஈவினிங் ஏழு பதினஞ்சு மணிக்கு மங்களூர் சென்ட்ரலை வந்தடைகிறது. இது தினமுமே இயங்கக்கூடிய ட்ரெயின். இது இல்லாமல் இன்னொரு ட்ரெயினும் இருக்கிறது. பாண்டிச்சேரியிலிருந்து மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த ரயிலானது பாண்டிச்சேரியில் இருந்து புறப்பட்டு மங்களூருவை வந்தடைகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது திருச்சிக்கு நைட்டு எட்டு நாற்பது மணிக்கு வருகிறது. எட்டு நாற்பதுக்கு வந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஒம்பது ஐம்பது மணிக்கு மங்களூரை சென்றடைகிறது. நன்றி.